Welcome friends, subscribe your competitive exam preparation A to Z channel. GATE, TRB, RRB, TNPSC and daily government exam updates. Welcome friends. இளநிலை உதவியாளர் பணியாளருக்காக எக்ஸாம் வந்து 6/11/2016 அன்று நடந்தது. அதுக்கு வந்து தேர்வு முடிவு வந்து 21/2/2017 வந்து வெளியிட்டாங்க. இதுக்கு அப்புறமா அதோட இளநிலை பணிக்கான அவங்கள வந்து call letter வந்து உங்களுக்கு ஜூலை 17 முதல் வந்து கலந்தாய்வு நடைபெறும் என்று TNPSC அறிவிச்சிருக்கு. தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலந்தாய்வு வந்து ஜூலை 17 ஆகஸ்ட் 8 வரை நடைபெற உள்ளது. இது தொடர்பாக TNPSC செயலாளர் மா. விஜயகுமார் இன்று வெளியிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து முக்கியமாக வந்து இது வந்து உங்களுக்கு வந்து மின்னஞ்சல் மூலம் மெயில் மூலயமா வந்து நேரம், நீங்கள் எந்த தேதி எந்த நேரத்தில் வரணும்னு உங்களுக்கு மெயில் வாயிலாக வரும். அதுக்கப்புறமா வந்து மின்னஞ்சல் மூலமாகவும் உங்களுக்கு வந்து தனியாக அனுப்பி வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து விண்ணப்பத்தாரின் மதிப்பெண் சான்றிதழ், தரவரிசை, இடஒதுக்கீடு, காலியிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் கலந்தாய்வு அனுமதிக்கப்படுவார் என சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன டைமுக்குள்ளே நீங்கள் போகலன்னா அவங்க வந்து உங்களை வந்து இங்கே போட்டிருக்கோம் பாருங்க, கலந்தாய்வுக்கு குறித்த நேரத்தில் வர தவறினால் மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது என விஜயகுமார் அறிவித்துள்ளார். ஸோ கரெக்டான டைமில் போயிடுங்க. All the best future government officer.